ஐரோப்பிய நாடுகளுக்கு பதினைந்து நாட்கள் சுற்றுப்பயணம் தாயகம் திரும்பிய பாபுஜி சுவாமிகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு நாட்களாக ஐரோப்பிய நாடுகளாக உள்ள பிரான்ஸ் ஜெர்மனி இத்தாலி சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு ஆன்மீக மற்றும் விஸ்வகர்மா மக்களை ஒருங்கிணைக்கும் பணிக்காக விஸ்வபாரத மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியானபீட பீடாதிபதி நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக பாபுஜி சுவாமிகள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நேற்று மதியம் தாயகம் திரும்பினார் அவருக்கு கோவை விமான நிலையத்தில் விஸ்வபாரத மக்கள் கட்சியினர் சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர் பின்னர் விஸ்வகர்மா பாரத மக்கள் கட்சியின் தேசிய பொதுச்செயலாளர் பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு சார்பில் உலகத்தில் உள்ள விஸ்வகர்மா மக்களை ஒருங்கிணைக்கும் பணியை மேற்கொண்டோம் இதன் முயற்சியாக பிரான்சில் பிரான்ஸ் விஸ்வகர்மா சங்கத்தை நிறுவியுள்ளோம் ஐரோப்பாவில் உள்ள விஸ்வகர்மா சமூகத்தினர் அரசியல் எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டோம் என்றார் மாநில அமைப்பு செயலாளர் வரதராஜ் மாநில இளைஞரணி செயலாளர் தல பிரகாஷ் மாநில மகளிரணி செயலாளர் ராதாராஜன் கோவை மாவட்ட மகளிரணி இணைச் செயலாளர் தேவி கிழக்கு மகளிர் அணி தங்கநகை பிரிவு மாவட்ட செயலாளர் நாச்சிமுத்து கோவை மாநகர செயலாளர் விஸ்வநாதன் கோவை மாநகர அமைப்பாளர் சுப்பையா கோவை மாவட்டம் குழந்தைவேலு கோவை கிழக்கு மாவட்டம் சோமசுந்தரம் கிருஷ்ணசாமி ஐயா கோவை தெற்கு மாவட்டம் வாஞ்சிநாதன் கோவை தெற்கு மண்டல இளைஞரணி கண்ணன் ராமசாமி செல்வபுரம் பகுதி இளைஞரணி செயலாளர் நாகராஜ் முத்துக்குமார் தொண்டாமுத்தூர் இணைச் செயலாளர் சிவசக்திராஜ் கோவை மேற்கு மண்டல இளைஞர் அணி செயலாளர் நித்தியானந்தம் மத்திய மண்டலம் செயலாளர் சந்தோஷ் தொண்டாமுத்தூர் செயலாளர் ஆனந்தகுமார் தொண்டாமுத்தூர் இணைச் செயலாளர் பிரபு மற்றும் சிவசக்திராஜ் கோவை தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நல தலைவர் லக்ஷ்மணன் கோவை மாநகர இளைஞர் அணி செயலாளர் மகேஷ் செந்தில் உட்பட பலர் உடனிருந்தனர் வணக்கம் இன்று ஐரோப்பாவினுடைய நாடுகளாக இருக்கின்ற பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கெல்லாம் இன்று ஆன்மீக சுற்றுப்பயணமும் விஸ்வகர்மா சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கின்ற பணிகளையும் எடுத்துக்கொண்டு பதினைந்து நாட்கள் சிறப்பாக சுற்றுப்பயணம் செய்து வந்தோம் குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாய மக்களை பிரான்ஸ்வால் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் சங்கம் ஒன்று தொடங்கப்பட்டது விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய தேசிய பொதுச்சாளராக இருக்கின்ற தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வர்மா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவராக இருக்கின்ற நாம் இந்து தர்மத்தினுடைய சத்தியத்தையும் இந்து ஆன்மீக வழிபாட்டையும் ஆங்கில புத்தாண்டன்று பாரிஸ் நகரிலே நோன் ஜோன்ஸ் அப்படி என்ற பகுதியில் ஆங்கிலேயர்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே இந்து மதத்தினுடைய பெருமைகளை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வைத்து எடுத்துரைத்தோம் பிறகு சுற்றுலா நாட்டிலே ஐயப்பனுடைய ஆலயத்திலே வைத்து ஐயப்பனுடைய ஆலயத்தில் வைத்து இந்து தர்மத்தினுடைய பெருமைகளையும் இந்து மதத்தினுடைய வழிபாட்டு தன்மைகளையும் எடுத்துரைத்தோம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நான்கு நாள் சொற்பொழிவிலே இருந்தார்கள் குறிப்பாக சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் மற்றும் அந்த மேற்கத்திய நாட்டு மக்கள் இந்து தர்மத்தையும் தமிழர் பண்பாட்டையும் வெகுவாக மதிக்கின்றதை நாம் பெரிதும் சந்தோஷமடைகின்றோம் அது மட்டுமல்லாமல் அவர்கள் சிறந்த உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள் அவர்கள் நாட்டை நாட்டு பற்றை அதாவது குறிப்பாக அவர்கள் மேலை நாட்டிலே இருந்தாலும் நாட்டுப்பற்று விடாமல் இருப்பதே எனக்கு சந்தோஷமாக இருந்தது குறிப்பாக பிரான்சிலே இந்து சமயத்தினுடைய ஒரு அங்கமாக இந்திய அசோசியன் ஒன்றுக்கு நான் சென்றிருந்தேன் அங்கே பாரத தேசத்துடைய கொடியை கண்ட பொழுது எனது மனம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது மிகவும் சந்தோஷமாக இருந்தது அங்கே க நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன முறை வந்தார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய சம்பவமாக இருக்கின்றது அது மட்டுமல்லாமல் நமது பாரத தேசத்துடைய பெருமை உலகமெல்லாம் என்று விதமாக இந்து மக்களுடைய பெருமைகளை பறைச்சாற்றுவதமாக கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே தோன்றிய மூத்த குடியாக இருக்கின்ற விஸ்வகர்மா தமிழ் கம்மாளர் குடிகளின் பெருமைகளை விதமாக பல்வேறு இடங்களில் நாம் சொற்பொழிவுகள் ஆற்றினோம் மற்றும் பல்வேறு இடங்களிலே சமூக மக்களிலே ஒன்றுபடுத்தினோம் எல்லாம் ஆலயங்களெல்லாம் சிறப்பு ஆன்மீக வழிபாடுகளை செய்தோம் இவர்களெல்லாம் மன மகிழ்ச்சியுடன் பதினைந்து நாட்கள் சுற்றுப்பயணம் பல்வேறு மக்களுக்கு இயற்கை வலை மூலிகையில் நிலவேம்பு கசாயம் மற்றும் சர்க்கரை என்ற கொடிய வியாதி கேன்சர் என்ற கொடிய வியாதியை எப்படி இயற்கை உணவு மூலியமாக தடுக்கலாம் என்ற சித்த ஆயுர்வேத மருத்துவ முறைகளையும் எடுத்துரைத்தோம் இப்படி பல்வேறு முறைகளெல்லாம் எடுத்துரைத்து விட்டு இன்று இந்தியாவிற்கு திரும்பியுள்ளோம் அங்கே பல அற்புதங்கள் செய்து வேலை நாடு என்பதனால் ஒரு பெண்ணுக்கு வந்து நடந்த மனநிலை அழுத்தமாக இருந்தது அந்த பெண்ணுக்கு வந்து இரவு தூக்கமே வராது தூக்க மாத்திரை போட்டு தான் அந்த பெண்ணு சாப்பிடும் அப்படி இருந்து அந்த பெண்ணுக்கு நம்ம வந்து கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் மூலிகை மூலிமா அந்த பெண்ணு இரண்டு மூன்று நாட்கள் நல்லா தூங்கி இருக்கிறத ரொம்ப சந்தோஷமா அடைஞ்சாங்க அங்கே ஒருத்தருக்கு கண் பார்வை தெரியாமல் இருந்தது அந்த கண் பார்வை தெரிவிக்கிற நிகழ்ச்சி நடந்தது அது மட்டும் இல்லாமல் பல்வேறு உடல் உபாதாரிகள் இருந்தவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் மூலியமாக குணப்படுத்தப்பட்டது இது ஆன்மீக ரீதியாகத்தான் பார்க்கணும் ஆனால் இது அரசியல் கலந்து தான் இருக்கிறது ஏன்னால் உலகளாவிய விஸ்வகர்மா சமுதாய மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய சக்தி என்னவென்று இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது விஸ்வகர்மாக்கள் ஒன்றுபட்டால் இந்த உலகத்தில் இந்து தர்மம் வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய வளர்ச்சி குறிப்பாக எல்லா பகுதியிலும் விஸ்வகர்மா உலகமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே இனம் என்றால் அது விஸ்வகர்மா இனம் மட்டும்தான் அந்த இனம் தோற்று எந்த இனமும் உலகம் முழுக்க இல்லை எங்கே போனாலும் தச்சு தொழிலாக இருக்குது எங்கே போனாலும் சிற்ப தொழிலாளர் இருக்குது எங்கே போனாலும் பாத்திர தொழிலாக இருக்காரு எங்கே போனாலும் இரும்பு வேலை தொழிலாள இருக்கின்றார்கள் எங்கு சென்றாலும் தொழிலாக தொழிலாளர்கள் குறிப்பாக பிரான்ஸ் நகரனுடைய ஈபில் டவரை வடிவமைத்தது ஒரு விஸ்வகர்மா என்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் இந்த இடத்துல ஈபிள உலக அதிசயமாக கூடியாதது அங்கே எல்லாம் வந்து பல்வேறு கலை நுணுக்கமான கட்டடங்களை கண்டோம் அந்த கலை நுணுக்கமான கட்டடங்களை எல்லாம் செய்தது நிச்சயமாக விஸ்வகர்மாக்களால் தான் இருக்க முடியும் ஏன்னா அந்த கலை நுணுக்கம் அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதில் ஐயமில்லை பொதுவாக வந்து விஸ்வகர்மா சமாஜத்துடைய பெருமைகளையும் இந்து தர்மத்தினுடைய பெருமைகளை பரப்ப வேண்டும் என்பதற்காக சென்றோம் ஆனாலும் இது அரசியல் ரீதி சம்பந்தப்பட்டது தான் விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய உலகளாவிய தொடர்பாக இது பார்க்கின்றோம் விஸ்வபாரத் மக்கள் கட்சி மிக விரைவிலே உலகமெல்லாம் பரவி இந்த விஸ்வபாரத மக்களுடைய கட்சி கிளைகள் இலங்கை பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளெல்லாம் விஸ்வர்ம சமுதாய மக்களால் தொடங்கப்படும் என்பதில் ஐயமில்லை